மாதந்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆனி, ஆடி, புரட்டாசி ஆகிய மாதங்களில் வரும் அமாவாசைக்கு விசேஷம் இருப்பதாக நம்பப்படுகிறது. அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கான நாளாகும். தமிழ் மாதங்களில் தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை ஆறு மாதங்கள் வரை உத்தராயண புண்ணிய காலம் என்பார்கள். ஆனி மாதம் கடைசி மாதம், அதாவது உத்தராயண புண்ணிய காலம் நிறைவு பெறும் மாதம்தான் ஆனி மாதம். அதனாலேயே இந்த மாதத்தில் வரும் அமாவாசைக்கு சிறப்புகள் உள்ளன. இந்த உத்தராயண புண்ணியகால அமாவாசை தீராத சாபங்களையும் பாவங்களையும் நீக்கும். குடும்பத்தில் செய்வினைகள் இருந்தாலும் அவை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்க முன்னோர் வழிபாடு அவசியம். எனவே ஆனி அமாவாசை அன்று கடற்கரை, ஆறு, குளங்கள் உள்ளிட்ட நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் செய்பவர்களுக்கு எல்லா கிரகங்களும் அருள் புரியும். நினைத்தது கைகூடும். வீட்டில் சுபகாரியங்கள் எந்த தங்கு தடையுமின்றி நடக்கும். திருவாதிரை நட்சத்திர நேரம் பகல் பதினொன்று முப்பத்தி ஒன்பது மணிக்குத்தான் தொடங்குகிறது. அதிலிருந்து மாலை ஐந்து மணி வரை நடத்தப்படும் முன்னோர் வழிபாடு சிறந்த பலன்களை தரும். மேலும் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் உள்ளிட்ட அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதனால் இந்த நாளில் புனித நீராடுவது, மந்திர ஜபம் செய்வது, தானம் செய்வது உள்ளிட்ட அனைத்துமே பல மடங்கு அதிக பலன்களை தரக்கூடியதாகும். சிவபெருமானுக்குரிய திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து அமாவாசை என்பதால் இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடு மற்றும் தானங்கள் இரண்டு மடங்கு பலனை தரக்கூடியதாகும். பித்ரு வழிபாட்டில் முக்கிய பங்கு வகிப்பது கருப்பு எள்ளும் புனிதம் நிறைந்த தர்ப்பை புல்லும் தான். இந்த இரண்டுமே மிக உயர்ந்த சக்தி கொண்டவை. எள் என்பது மகாவிஷ்ணுவின் வியர்வையிலிருந்து தோன்றியதாகும். தர்ப்பணம் சிராத்தம் செய்யும் போது கருப்பு எள்ளை பயன்படுத்தும் போது பித்ருக்கள் முழு திருப்தியடைகிறார்கள் என்பது ஐதீகம். தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள், நோய்களால் பாதிக்கப்பட்டு உடல்நலம் தேறுபவர்கள் ஆனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சை பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்தும் எலுமிச்சம்பழத்தை நசுக்கியும் திருஷ்டி கழித்திட வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி, தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாதவர்கள் அன்றைய தினம் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைப்பதால் முன்னோர்களுக்கு திதியளித்த பலன் உண்டாகும்.